Hi friends, welcome back to Thirumathisathishillam. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் திருவண்ணாமலைக்கு போனதை எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுக்குற உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆதரவை தொடர்ந்து நீங்கள் தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு கடகடன்னு பார்த்தீங்கன்னா சாமி படத்துக்கு வந்து பூலாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டேன். எப்போவுமே நம்ம லாங்காக கோவிலுக்கு எங்கன்னா போகும்பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற கடவுளை வணங்கிட்டு நாங்கள் நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தான் கிளம்புவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் சின்ன அம்மன் கோவில் இருக்கும். அந்த கோவில்லையும் அதாவது எங்கள் அப்பா வந்து சொல்லுவாங்க, நாம் வந்து எல்லையை தாண்டி போகும் பொழுது நம்ம எல்லைக்குள்ளே இருக்கிற கடவுளை வேண்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அந்த அம்மன் கிட்டையும் நாங்கள் வந்து வெளியே போயிட்டு வரோம், எங்களை நல்லபடியாக வீடு திரும்பி இட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தான் போவோம். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டுலேருந்து தூக்கமே வரலை. எப்படா காலையில் ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட அதுக்குள்ளேயே கேட்டுட்டேன், மறுபடியும் எப்போ நாம் திருவண்ணாமலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் திருவண்ணாமலையிலேயே பிறந்திருந்துக்கலாம், அங்கேயே நான் இருந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து எனக்கு அந்த இடம் அவ்வளோ பிடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கேயே சிவனப்பா இருக்கிறதுனால அங்கேயே இருக்கணும்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. நானும் என்னோட ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா நிறைய முறை திருவண்ணாமலைக்கு போயிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் வந்து பௌர்ணமிலையும் சுற்றி இருக்கோம், சாதாரண நாட்கள்லையும் சுற்றி இருக்கோம். இந்த முறை நாங்கள் போனதுக்கு முக்கியமான ரீசனே எங்கள் கைலாஷ் தான், அதாவது எங்களோட கார் தான். எங்கள் காரை வச்சு, அதாவது எங்கள் கார் வந்து கிரிவல பாதையில் சுற்றி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்பவே ஆசைப்பட்டோம். நான் எதனா ஒரு பொருள் வாங்கினா கண்டிப்பாக அவர்கிட்ட போய் காட்டிட்டு வந்துடுவேன். அதாவது தங்க நகையோ இது போல் காரோ அது போல் இருந்தால் நான் கண்டிப்பாக அவர்கிட்ட போய் காட்டிட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்தாதான் எனக்கு வந்து மனசுக்கு நிறைவாக இருக்கும். அதனால் இந்த முறை பிளான் பண்ணி காரை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி எங்களால் காரை வந்து கிரிவல பாதையில் எடுத்துகிட்டு போக முடியல. அதாவது அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால காரை வந்து ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிட்டோம். நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி கிரிவல பாதையில் போல் வேற வந்து annamalaiyar ஐ மட்டும் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஏன்னா வந்து குழந்தைங்கள வச்சுட்டு கண்டிப்பாக வந்து கிரிவல பாதையில் அந்த நேரத்துக்கு, அதாவது நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அங்கே 9:30 ஆகிடுச்சு. நாங்கள் அங்கே சுற்றிட்டு வரும்போது 12 மணியெல்லாம் ஆகும். அதனால் கால் வந்து ரொம்ப சுடும், பசங்களால் நடக்கவே முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும்.
நாங்கள் அதனால் ஆட்டோவில், ஷேர் ஆட்டோவில் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து அங்கே 200 ரூபாய் கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய கூட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம ஃபஸ்ட்டு தரிசனம் பார்த்துடலாம் அப்பாவை, அதுக்கப்புறம் வந்து நம்ம கிரிவல பாதைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தோம்.
நாங்கள் போனது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் பௌர்ணமி இருந்துச்சு. நான் என்ன பிளான் பண்ணேன்னா, அடுத்த நாள் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணேன். ஆனால் வந்து அன்றைக்கி காலையில் தான் 7 மணிக்கு தான் முடிஞ்சுது. அதனால அந்த நேரத்தில் கூட நிறைய பேர் வந்து கிரிவல பாதையில் சுற்றிட்டு கோவிலுக்கு வந்துட்டு இருந்தாங்க. கோவிலோட க்யூ பார்த்தீங்கன்னா கோபுரமே இன்னும் தெரியல, அதுக்குள்ளே க்யூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோ பெரிய க்யூ நின்றுட்டு இருந்துச்சு. எங்களுக்கு வந்து எப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் போகணும்னு இல்லை, எனக்கு எப்போ போனாலும் எனக்கு பிடிக்கும் தான். எந்த நாள் போனாலும் அப்பாவை நான் சந்தோஷமாக பார்ப்பேன். எனக்கு பௌர்ணமியில் போய் தான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எந்த ஒரு ஆசையும் இல்லை. எந்த நாள் என்னை அழைச்சாலும் நான் அவர்கிட்ட போயிட்டு வருவேன். ஆனால் வந்து அன்றைக்கி டைம் வந்து எங்களுக்கு செட் ஆச்சு. எங்கள் ஹஸ்பண்டும் ஃப்ரீயாக இருந்தார், பசங்களுக்கும் அன்றைக்கி லீவெல்லாம் இருந்துச்சுனால நாங்கள் சனிக்கிழமை பிளான் பண்ணி எடுத்தோம். பசங்களுக்கு வந்து சண்டே வந்து லீவ் கிடைக்கும், அன்றைக்கி வந்து அவங்க ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் சனிக்கிழமை பிளான் பண்ணேன். ஆனால் வந்து நாங்கள் எந்த ரீசனுக்காக கோவிலுக்கு போனோமோ, அதாவது எங்கள் காரை வந்து கிரிவல பாதையில் எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு பிளானில் போனோம் இல்லையா, அது நடக்கலை. ஏன்னா வந்து அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா வந்து இன்னொரு அடுத்த முறை போகிறதுக்கும் எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட இன்னும் நம்ம காரை எடுத்துகிட்டு போலியே நம்ம சீக்கிரமாக போகலாம் கிரிவலத்துக்கு, இல்லைன்னா வந்து திருவண்ணாமலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு வாய்ப்பாக கேட்கலாம் இல்லையா. அதனால எனக்கு அதுவும் ஓகே தான். அவரை வந்து சூப்பராக ரொம்ப நல்ல தரிசனம் செஞ்சேன். அவர் வந்து எது கொடுத்தாலும் எனக்கு நான் மனசார ஏற்றுப்பேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு அன்றைக்கி அந்த நேரத்தில் வந்து அவரை போய் பார்த்துட்டு வந்தது. நான் வந்து நினச்சபடி நடக்கலைனாலும் எங்கள் கார் வந்து அந்த கோவிலில் வந்து அந்த மலையில் வந்து இருந்துச்சு இல்லையா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான்.
கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா
நம்ம pournami அன்னைக்கு தான் போய் சுற்றணும் அப்படின்னு இல்லை, நம்ம வந்து எந்த நாள் போனாலும் ஒவ்வொரு விசேஷம் இருக்குது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில போய் நீங்கள் கிரிவல பாதையை வலம் வந்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற எந்த நோய் நொடி பிரச்சனைகளாலும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே போல் திங்கக்கிழமையில நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் செஞ்ச பாவங்கள் அனைத்தும் நீங்கும். இதே நீங்கள் செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, என்னோட கடன் தீரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு செவ்வாய்க்கிழமை மட்டும் கிரிவல பாதைக்கு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனைகள்லாம் தீரும். அதே புதன்கிழமை அன்னைக்கு போய் கிரிவல பாதையில் நீங்கள் வலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் தீரும். இதே வியாழக்கிழமை போனீங்கன்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 தெய்வங்களோட அருள் உங்களுக்கு கிட்டும். இதே நீங்கள் வெள்ளிக்கிழமையில ஒண்டி கிரிவல பாதையில் போய் வலம் வந்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற வறுமை எல்லாம் நீங்கி மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைக்கும். இதே நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு கிரிவல பாதையில் போய் கிரிவலம் வந்தீங்கன்னா நவ கிரகங்களோட அனுகிரகமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்படி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பலன்கள் நாம் கிரிவல பாதையில் வலம் வரும்போது இருக்குது. எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா அந்த லைனில் நின்று போகிறோம் இல்லையா, அது கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நேரம் வந்து கடவுளை நினச்சிட்டே அந்த வரிசையில் நாம் போகிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து வரிசையில் நிற்கும் பொழுது அதாவது கடவுளை மட்டும் நினச்சிட்டே போகணும். அங்கே போய் சண்டை போட்டுட்டு நான் தான் முன்னாடி போவேன், நான் வந்து முன்னாடி நின்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சண்டை போட்டுட்டு சில பேர்லாம் போவாங்க. அந்த மாதிரி போகிறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இருக்காது. நான் போனால் கூட வரிசையில் அமைதியாக போகணுன்னு தான் ஆசைப்படுவேன். நாம் வந்து எவ்வளோ நேரம் க்யூவில் நின்று இருந்து பார்த்தாலும் வந்து கடவுளை தரிசனம் செய்ய தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ நேரம் அந்த கோவிலுக்குள்ளே நாம் இருக்கிறோமோ அந்த கோவிலோட வைப்ரேஷன் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். அதை ஏன் எல்லாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னு தான் தெரியல. உடனே போகணும், உடனே போய் சாமியை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் வந்து நாம் குழந்தைகளெல்லாம் வச்சுட்டு போனால் அது வேற. ஏன்னா வந்து நாம் நினைக்கிறத வந்து குழந்தைங்க நினைக்க மாட்டாங்க. அவங்க வந்து உடனே போகணும், க்யூலெல்லாம் அவங்களுக்கு நிறைய நேரம் நிற்கிறதுக்கு வந்து இருக்காது. உடனே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டாய்லெட் வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால குழந்தைங்களை இல்லாமல் நான் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், எனக்கு வந்து ரொம்ப நேரம் நின்று, அதாவது வரிசையில் ஒழுங்கான வரிசையில் நின்று கடவுளை பார்க்குறது அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கூட்டமாக மொத்தமாக வந்து சண்டை போட்டுட்டு போகிறது வந்து எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இருக்காது. அவரை போய் எப்போ பார்ப்போம் எப்போ பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ஃபீலிங்ஸு. அது மட்டும் இல்லாமல் அவரோட நாமத்தை சொல்லினே அந்த வழியில் நாம் போகிறது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கிரிவல பாதைக்கு போகும்பொழுதும் கூட பார்த்தீங்கன்னா நாம் வந்து அவரை நினச்சிட்டே தான் போகணும். எவ்வளோ எவ்வளோ அவரை நாம் நினைக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ நம்மளுக்கு பலன் கிடைக்கும். அதை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு போகிறது, பேசிட்டு போகிறது அதெல்லாம் இல்லாமல், ஃபோனில் பேசுறது இல்லாமல் அவரை மட்டும் நினச்சிட்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அந்த ஒரு மந்திரத்தை நாம் சொல்லிட்டு போனால் எவ்வளோ ஒரு அற்புதம் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும் தெரியுமையா. நம்ம வந்து போவோம் கிரிவல பாதைக்கு, இதனால் சண்டை போட்டுட்டு பக்கத்தில் இருங்கிட்ட பேசிட்டு வழியில் சாப்பிட்டுட்டு போவோம். கொஞ்சம் கூட கடவுளோட நினைப்பே நம்மளுக்கு அங்கே வராது. கரெக்டாக அந்த கோவில் உள்ள போய் கடவுளை பார்க்கும் போது தான் நம்மளுக்கு அந்த நினைப்பே வரும். அந்த பாதை முழுக்க சிவன் இருக்காரு, அந்த மலையே சிவன் அப்படின்னு நாம மறந்துடுவோம். நாம மட்டும் இதெல்லாம் செஞ்சுட்டு, அதாவது அந்த கடவுளோட நாமத்தை சொல்லிட்டு கடவுளை மட்டும் நினைச்சிட்டே போனோம்னா நிச்சயமா நாம எதுக்காக நாம திருவண்ணாமலைக்கு கிரிவல பாதைக்கு போகணும் எல்லாம் செய்ய மாட்டோம். செய்யாம வந்து அவங்களுக்கு மட்டும் எல்லாம் நடக்குது, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலேயே பழி போடுவோம். அதனால நம்மளை முடிஞ்சா நாம பௌர்ணமி அன்னைக்கு போகலாம்.
முடிஞ்ச
அப்படி முடியலன்னா கண்டிப்பாக எதனா ஃப்ரீயாக இருக்கிற நாளில் போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ். அந்த இடத்துக்கு மறுபடியும் எப்போ போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டே இருப்பீங்க. annamalaiyar வந்து உங்களை இழுத்துருவாரு. அவரோட நாமத்தை மட்டும் சொல்லி பாருங்க. இந்த மலையை பார்த்த உடனே எனக்கு சந்தோஷம் வாயளவு சொல்லவே முடியல, அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு.
அதே போல
தான் வீடியோ எடுக்கிறதும் நான் வந்து யூடியூப்ல இருக்கிறதுனால தான் இவ்வளோ வந்து வீடியோ எடுத்தேன். மற்றபடி நான் நார்மலாக போகிறதா இருந்தால் வீடியோவே எடுத்திருந்துக்க மாட்டேன். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய க்யூ. இது வந்து அந்த விஷ்ணு கோவில்கிட்டேருந்தே இந்த க்யூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நாங்கள் போய் இந்த க்யூவில் கொஞ்ச நேரம் நின்றுட்டோம். ஆனால் வந்து ஒருத்தர் வந்து திடீர்னு கடவுள் மாதிரி வந்து சொன்னார், இவ்வளோ குழந்தைங்கள வச்சுட்டு நீங்கள் க்யூவில் போகாதீங்க, நீங்கள் கோபுரம் வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைங்க வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அதனால் வந்து சீக்கிரமாக விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னார். அவர் எங்கன்னு வந்து சொன்னாருன்னு தெரியல, எனக்கு வந்து என்னோட அப்பாவே வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கே கேட்டுட்டு லைனில் நின்றுட்டு போனோம் கோபுரம் வழியாக. அதனால பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு எங்களை தனி வழியாக விட்டுட்டாங்க. ஆனால் வந்து எங்கள் ஹஸ்பண்டை விடலை, ஏன்னா வந்து ஒருத்தருக்கு ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் 3 குழந்தைங்க இட்டுட்டு போனோம். நான், எங்கள் அம்மா, என் தங்கச்சி ஹஸ்பண்ட் வந்து 3 பேரை வந்து அந்த குழந்தைங்க வரிசையில் போயிட்டோம். அதாவது தனி வழியில் விட்டுட்டு அதுவும் வந்து இன்னொரு க்யூவில் போய் ஜாயின் ஆயிடுச்சு. அதுலேயும் நாங்கள் ரொம்ப நேரம் தான் நின்னோம். இதுதான் அந்த வழி. அதாவது குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு இருந்தோம்னா இந்த வழியில் வந்து விட்டுடுறாங்க. இந்த வழியில் போய் ஒரு க்யூவில் வந்து நாம் ஜாயின் ஆகிடுறோம். அந்த க்யூவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் தான் இருந்துச்சு. அதாவது நாங்கள் 11 o'clock வந்து க்யூவில் நிற்க ஆரம்பித்தோம். நாங்கள் வெளியே வந்தது பார்த்தீங்கன்னா 3:30 ஆயிடுச்சு. அதாவது பௌர்ணமி முடிச்சுட்டு எல்லாரும் வந்து வரிசையில் நின்று சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகிறாங்க. அதனால தான் இவ்வளோ க்யூ. நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா உண்மையாலே இவ்வளோ க்யூ இருக்காது. ரொம்ப சூப்பராக தரிசனம் போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையும் நம்ம சூப்பராக வந்து தரிசனம் பண்ணலாம் எல்லா லிங்கத்தையும். ஆனால் வந்து கிரிவல பாதை பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் அங்கே நிறைய கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. மற்ற நார்மல் டைமில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடைகள்லாம் இருக்காது அங்கே. நான் கிரிவல பாதைக்கு போய் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர் தாங்க. ஏன்னா வந்து நான் என்ன நினச்சிட்டு அவர்கிட்ட போனேனோ அவர் எனக்கு வந்து நடத்தி கொடுத்தாரு. அதே போல் தான் எது வாங்கினாலும் நான் அவர்கிட்ட ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் காட்டிடுவேன். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சால் அந்த கோவிலே வந்து, ஆனால் வந்து இது போல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இதுமாரி பேரிகேட் வச்சு மூடிடுவாங்க. நீங்கள் ஃபுல் கோவிலும் வந்து வலம் வர முடியாது. அவங்க வந்து எந்த பக்கம் விடுறாங்களோ வழி அந்த பக்கம் மட்டும்தான் போக முடியும். நார்மல் டேஸில் போனீங்கன்னா நீங்கள் அந்த கோவில் முழுக்க வந்து வலம் வந்து சுற்றிட்டு வரலாம். அதாவது அங்கே வந்து ஒரு முனிவர் இருக்காரு அப்படி ஒரு மரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதேமாதிரி பிடாரி அம்மனோட ஆலயமெல்லாம் உள்ளே இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி டைமில் போனால் பார்க்க விட மாட்டாங்க. இந்த பேரிகேட் வச்சு அடைச்சிடுவாங்க. நார்மல் டேஸில் போனால் மட்டும்தான் நீங்கள் அதெல்லாம் பார்க்க முடியும். இந்த வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே காலியாக இருக்கு இல்லையா, இங்கெல்லாம் வந்து யாரும் போகவே முடியாது, மூடிடுவாங்க, க்ளோஸ் பண்ணுவாங்க. நீங்கள் நார்மல் டேஸில் போனீங்கன்னா அந்த இடம்லாம் போகலாம். அப்பாவை வந்து என் மனசு நிறைவாக, அதாவது ரொம்ப நேரம் தரிசனம் பண்ணேன் அப்படின்லாம். ஏன்னா வந்து அங்கே ரொம்ப நேரம் நின்று நான் பார்த்துட்டு இருந்தேன் அவரை. அது மட்டும் இல்லாமல் நான் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போனால் ஒரு அமைதியான ஒரு இடத்துல இருந்து சிவபுராணம் பாடாமல் வரமாட்டேன். அதே மாதிரி எனக்கு தெரியும் இந்த முறை நாம் குழந்தைங்கள்லாம் வச்சுட்ருக்கோம், நம்மளால் பாட முடியாதுன்னு தெரிஞ்சு க்யூவில் வரும்போதே தான் அந்த பாடலை நான் பாடிட்டே வந்தேன். நீங்களும் இதே போல் பண்ணுங்கள். ஏதாவது சிவன் கோயிலோ Murugan கோயிலோ எந்த கோயில் கிடைச்சாலும் அமைதியாக ஒரு இடத்துல போய் உட்காந்து உங்கள் மனசு விட்டு இந்த பாடலை மனசுக்குள்ளேயே பாடுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும்.
கிரிவல பாதையில் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே போவேன். இதே நீங்கள் வந்து பௌர்ணமி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு மைக் ஒன்று இருக்கும். அதாவது போகிற வழியெல்லாம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதை வந்து காதால் கேட்கும் போது அவ்வளோ இனிமையாக இருக்கும். நீங்கள் ஒண்டி மார்னிங் டைமில் போய் பாருங்கள், இன்னும் சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதாவது அந்த 12 o'clock அந்த டைமில் மட்டும் போயிடாதீங்க, ரொம்ப கால் சுடும், போகவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் காலையில் டைம், அதாவது நைட்டு பிளான் பண்ணி காலையில் நடக்கிற மாதிரி போங்க. நிறைய பேர் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது எல்லாருக்கும். நிச்சயமாக நான் சொன்ன நாட்களில் போங்க, உங்கள் பிரச்சனைகள்லாம் தீரும். நீங்கள் அவர்கிட்ட போய் உங்கள் பிரச்சனையை சொல்லவே தேவையில்ல, அவரை பார்த்துட்டு வந்தாலே போதும், எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். அதே போல தான் நிறைய பேர் வந்து திருவண்ணாமலை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு நடக்கவே நடக்காது, தள்ளி போயிட்டே இருக்கும். அது ஏன்னா வந்து அவர் வந்து நினைக்கணும் உங்களை வந்து அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நினச்சா ஆனால் நடக்காது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து நினச்சிட்டே இருங்க, அப்போ தான் உங்களால் போக முடியும். ஐயோ நடக்கவே இல்லையே, இதோட நம்ம இதை பற்றி நினைக்கக்கூடாதுன்னு மட்டும் இருந்துடாதீங்க. தொடர்ந்து நீங்கள் நினச்சிட்டே இருங்க, அங்கே போகணும் போகணும் போகணும்னு சொல்லிட்டு நிச்சயமாக அவர் உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு அங்கே வர்றதுக்கு. அப்பாவை போய் பார்த்துட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மலையே திருவண்ணாமலை தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிரிவலம் மட்டும் சுற்றிட்டு கோவிலில் உள்ள தரிசனம் செய்யாமல் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். ஏன்னா வந்து அந்த மலையே அவர் தான். அதனால் நீங்கள் எந்த இடத்துல நினச்சி அவரை வணங்கினாலும் அவர் வந்து உங்கள் கண்ணில் தென்படுவார். மனசார வணங்கணும். அதே போல் நீங்கள் வந்து உள்ளே இருக்கிற சுவாமியை வந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கூட்டமே இல்லாத, அதாவது பௌர்ணமி இல்லாத, பிரதோஷம் டைம் இல்லாமல் அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் ஃப்ரீயாக வந்து அவரை பார்த்துட்டு வரலாம். திருவண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா annamalaiyar ஐயும் உண்ணாமுலை அம்மாவும் மட்டும் தரிசனம் செய்யறது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் உள்ள ஒரு மண்டபம் இருக்கும். அதாவது அருணகிரிநாதருக்கு Murugan காட்சி அளித்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இருக்கும் அந்த மண்டபம். அந்த மண்டபத்துக்குள்ளே போனீங்கன்னா Murugan அன்னைக்கே உங்ககிட்ட காட்சி அளித்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அனுபவம் இருக்கும். அதை வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஆனால் பௌர்ணமி டைமில் போனீங்கன்னா உங்களால் அந்த மண்டபத்துக்கு போக முடியாது. நார்மல் டேஸில் போனால் மட்டும்தான் அந்த மண்டபத்துக்குள்ளே உங்களால் போக முடியும். ஏன்னா வந்து நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு போனீங்கன்னா பேரிகேட் வச்சு மூடிட்டு டைரெக்டாக உங்களை சாமியை பார்க்க தான் விடுவாங்க. நீங்கள் அந்த Murugan தரிசனம் தந்த இடத்துக்கு நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் நார்மல் டேஸில் போனால் மட்டும்தான் முடியும். நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கிரிவலம், அதாவது பௌர்ணமி டைமில் தான் போனேன். அதுக்கு அடுத்தது தான் நார்மல் டேஸில் போய் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எனக்கு ரொம்ப சூப்பராக வந்துச்சு. அதனால் நீங்களும் இதை மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். திருவண்ணாமலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நினச்சிட்டே இருங்க, அவர் உங்களை கண்டிப்பாக அழைப்பார்.
காசிக்கு போனால் முக்தி, ராமேஸ்வரத்தில் குளிச்சா முக்தி, திருவண்ணாமலையை நினச்சாலே முக்தி. தினமும் அவரை நினச்சிட்டே இருங்க, அவர் உங்களை கண்டிப்பாக அழைப்பார்.
சிவன் அப்பாவோட வழிபாடு சும்மா இல்லைங்க. நீங்கள் வந்து அவரை நினச்சிட்டே இருந்தாலும் அவர் உங்களை நினைக்கணும், நீங்கள் வந்து அவரை வழிபடணும்னு சொல்லிட்டு அப்படி அவரை நினச்சா மட்டும்தான் அவரை பார்க்க முடியும். அதனால் டெய்லி அவரை பற்றி நினைங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.